வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி ஒரு வேலையாக கோபி ஓலான்னு சொல்லி போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தா கிளச்சில் இருக்கிற ஒரு போல்ட்டை காணோம். என்னடா அது தனியாக தொங்குது அப்படின்னு சொல்லி போட்டு போகிற வழியில் பார்த்தா ரைட் சைடில் ஹேண்ட் பிரேக்கு அதுலேயும் அந்த ஒயர் கட்டாகி அதுவும் தனியாக ஆடுறக்க ஆரம்பிச்சுக்கிச்சு. என்னடா இது பட்டகாலிலேயே படுங்கிற மாதிரி லைனாக ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்குதுன்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லைங்க, திருப்பூருக்குள்ளே நம்ம உருட்டு அந்த மாதிரி இந்த ஓட்டு ஓட்டினா எந்த வண்டி தான் தாங்கும். சரின்னு சொல்லி நேராக கோபியில் போய் நம்ம பிரின்ஸ் மோட்டார்ஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி s. d. n. காலனியில் இருக்குது இக்பால் பாய் கடை. அவர் கடைக்கு தான் நேராக போய் நிப்பாட்டிட்டு பார்த்தா ஆளை காணோம். மணி என்னன்னு பார்த்தா 12:30. சரி வெள்ளிக்கிழமை ப்ரேயருக்கு போயிட்டாரு. எப்போ வருவீங்க? நான் 3 மணிக்கு வருவேன்னாரு. சரி ஓகேன்னு சொல்லி போட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு ஜூபிட்டர் ஒன்று சூப்பராக ரெடி பண்ணி நிப்பாட்டியிருந்தார். சரி அவர் வரட்டும்னு சொல்லி நம்மளுக்கு கொஞ்சம் நேரமாக வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருந்தால் கரெக்டாக வந்து சேர்ந்துட்டார் 3 மணிக்கு. வந்தோடனே தம்பி 2-3 வண்டி இருக்குதுப்பா அப்படின்னாரு. இல்லைங்க ஜி, நான் சாயந்தரத்துக்குள்ளே திருப்பூர் போயாகணும், கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி பட பட படன்னு போய் ஜாமானத்தை வாங்கிட்டு வந்து நீட்டாக வேலை செய்யறக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் என்னென்னா வேலையெல்லாம் சூப்பராக செய்வாருங்க. ஒரு 20 வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன். டிவிஎஸ்ல எக்ஸ்பர்ட்டு. மற்ற எல்லா வண்டியுமே சூப்பராக வேலை செய்வார். நீங்கள் கோபி சைடில் யாருக்காவது தேவை இருந்தால் கூட்டி நீங்கள் அவரை போய் பார்க்கலாம். ஆனால் என்னென்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டீங்கன்னா வேலை செஞ்சு கொடுக்க மாட்டார். நீட்டாக செய்வார், பொறுமையாக செய்வார். அவ்வளோதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அதுக்கப்புறமா நீட்டாக எல்லாத்தையுமே மாட்டி கொடுத்தாரு. 2 செட்டு பிரேக் ஷூவும் போட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி ஆயில் மாற்றணுங்கன்னு சொன்னேன். ஆயிலையும் டக்குன்னு 1 லிட்டர் வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லி போட்டு ஆயிலையும் நீட்டாக மாட்டி விட்டு எல்லா இடத்துலையும் ஆயில் விட்டு எல்லாம் ஜம்முன்னு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. சரி ஓகே, நல்ல வேலை நம்மளுக்கு வேலை நடக்குதுன்னு சொல்லி போட்டு நானும் வாங்கிட்டு ஜிகு ஜிகா ஜிகு ஜிகான்னு நேராக திருப்பூர் வந்து சேர்ந்துட்டேன். நைட்டு 7, 7:30 மணி ஆகி போச்சு நான் ஊர் வந்து சேரும்போது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.